தனது இரண்டாவது திருமணம் மிரட்டலால் நடந்தது என்றும் குழந்தைக்கு dna பரிசோதனை செய்ய வேண்டும் என மாதம்பட்டி ரங்கராஜ் தெரிவித்திருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடக்கிறது இந்த விவகாரத்தில் பார்க்கலாம். ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் கிறிசல்டா மாதம்பட்டி ரங்கராஜ் தன்னை திருமணம் செய்து கொண்டு கர்ப்பமாக்கி பின்னர் துரோகம் செய்ததாக குற்றம் சாட்டி சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரில் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என அவர் குற்றம் சாட்டிய நிலையில் மாநில மகளிர் ஆணையத்திலும் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து இருவருக்கும் சம்மன் அனுப்பப்பட்டு ஜாய் கிறிசல்டா மற்றும் மாதம்பட்டி ரங்கராஜ் ஆகியோரிடம் மாநில மகளிர் ஆணையம் விசாரணை நடத்தியது. குறிப்பாக நேற்று ஜாய் கிறிசல்டா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். சமீபத்தில் மகளிர் ஆணையம் நடத்திய விசாரணையில் மாதம்பட்டி ரங்கராஜ் என்னை காதலித்து திருமணம் செய்ததையும் இந்த குழந்தை தனக்குத்தான் சொந்தம் என்பதையும் ஒப்புக்கொண்டார் என்று தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் இதற்கு மறுப்பு தெரிவித்து ரங்கராஜ் ஒரு விரிவான அறிக்கையை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். அவர் அறிக்கையின் தொடக்கத்திலேயே மகளிர் ஆணையத்தில் குறிப்பிட்டுள்ளபடி நான் எந்த ஒப்புதலையும் கொடுக்கவில்லை என்று திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துள்ளார். அந்த பதிவில் நான் தன்னிச்சையாக திருமணம் செய்து கொண்டதாக ஒருபோதும் ஒப்புக்கொள்ளவில்லை என்பதை நான் திட்டவட்டமாக கூறுகிறேன். ஜாய் என்னை அவதூறு செய்வதற்காக தனிப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை வெளியிடுவதாக பல முறை மிரட்டியதால் இந்த திருமணம் மிரட்டலின் பேரில் நடந்தது. செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்தில் ஆயிரம் விளக்கு மகளிர் காவல் நிலையத்தில் புலனாய்வு அதிகாரி முன்பும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்திலும் விரிவான வாக்குமூலத்தை நான் ஏற்கனவே அளித்துள்ளேன். இந்த திருமணம் மிரட்டலின் பேரில் கட்டாயப்படுத்தப்பட்டு என்னிடமிருந்து பணம் பறிக்கும் ஒரே நோக்கத்துடன் செய்யப்பட்டது என்பதை தெளிவாக குறிப்பிட்டுள்ளேன் என்று மாதம்பட்டி ரங்கராஜ் கூறியிருக்கிறார். கமிஷனின் முன் நடந்த அடுத்தடுத்த நடவடிக்கைகளின் போது ஜாய் எனக்கு மாதத்திற்கு ரூபாய் ஒன்றரை லட்சம் பராமரிப்பு தொகையாகவும் தனது பி எம் டபிள்யூ காருக்கு ரூபாய் ஒன்னேகால் லட்சம் மாதாந்திரம் இ எம் ஐயையும் செலுத்த வேண்டும் என்றும் கோரினார். நான் அந்த கோரிக்கையை மறுத்துவிட்டேன். நான் ஒருபோதும் dna பரிசோதனையை மறுத்ததில்லை. மேலும் அந்த குழந்தை என்னுடையது என்று அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டால் அந்த குழந்தையை வாழ்நாள் முழுவதும் கவனித்துக் கொள்வேன் என்றும் கூறியுள்ளேன். இந்த வாக்குமூலம் ஏற்கனவே ஆயிரம் விளக்கு மகளிர் காவல் நிலைய விசாரணை அதிகாரி முன் செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்றே பதிவு செய்யப்பட்டுள்ளது. மகளிர் ஆணையத்தின் பரிந்துரை உத்தரவில் குறிப்பிட்டுள்ளபடி நான் எந்த வாக்குமூலத்தையும் அளிக்கவில்லை. அந்த பரிந்துரை உத்தரவை எதிர்த்து நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வேன். மேலும் உண்மையை நிரூபிக்க அனைத்து ஆதாரங்களையும் சமர்ப்பிப்பேன். ஆணையத்தின் முன் நடந்த அனைத்தும் சட்டத்தின்படி நீதிமன்றத்தில் முறையாக சமர்ப்பிக்கப்படும் என அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். நேற்று தனது குழந்தைதான் அது என மாதம்பட்டி ரங்கராஜ் ஒப்புக்கொண்டதாக ஜாய் கிறிசல்டா தெரிவித்திருந்த நிலையில் இன்று மாதம்பட்டி ரங்கராஜ் அதனை மறுத்து அறிக்கை வெளியிட்டிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.